எடி எடி அபி, ஏ சுபி, எடி பஸ் வர நேரம் ஆகியாச்சு, இன்னுமா கிடந்து உறங்கிட்டு கிடக்குறியே? ஷோ கடவுளே, இந்த லஞ்ச் பேக்க எங்க கொண்டு வச்சாளுவ? சுபி, எம்மா சுபி.
ஏம்மா எதுக்குமா இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்கா? பக்கத்து வீட்டுல எல்லாம் எங்கேயாவது சத்தம் கேக்குவா?
ஆமாட்டி, பக்கத்து வீடுல எல்லாம் அந்தந்த பிள்ளைகளு எல்லாத்தையும் பொறுப்பா கவனிச்சு எல்லாம் கொண்டு போவு. இங்க பாரு, மணி 8 ஆகு, இன்னும் ஒரு டிபன் பாக்ஸ் கூட வெளியே வரல. எடுத்துட்டு வாட்டி.
எல்லாம் அந்த ரூம்ல இருக்கு, போய் எடுங்க. ஏன்னா குளிக்கிறதுக்கு நேரம் ஆகியாச்சு.
குளிக்கிறதுக்கு நேரம் ஆகியாச்சு. 8 மணி நேரம் இங்கே இருட்டி, இனி 8:30 ஆனா பஸ் வரும், இனி தின்னாம ஓடுவாளுவ.
ஏம்மா அபி உள்ள போயிருக்காமா? அபிய முதல்ல பாத்ரூம்ல இருந்து வெளியே வர சொல்லுங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு? அவளுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிட்டு கிடக்கேன். இனி அவ ஒத்தைக்கு நல்லா சீக்கிரம் நீட்டா போவா, நான் அடுத்தது இங்க கிடந்து கடைஞ்சிட்டு கிடக்கணும். முதல்ல அவளை வெளியே வர சொல்லுமா.
எல்லாம் என் தலையில தான் வந்து ஏறுவாளுவம்மா. எடி, அந்த லஞ்ச் பேக் எடுத்துட்டு வாட்டிங்க, அங்கேயே இருந்து விடுவாளுவ. பஸ் வர கான் அடிக்கிறது வரைக்கும் கதவை திறக்காம. இடி, உனக்கு பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வைட்டி. இடி, நான் இனி எப்ப சோறெல்லாம் எடுத்து வைப்பேன்? இல்ல நீ ஏன் எடுத்து கொண்டு போறியா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் நம்மள மட்டும் ஏசிட்டு கிடப்பாவ. நான் கொண்டு வாரேன்.
ஏட்டி 10 செவி அடைச்சு இருக்காவே இல்லாட்டி எதுக்கு இப்படி கடந்து சத்தம் போட்டு கிடக்கா?
ஆமா, உங்க பிள்ளைகள் காலேஜுக்கு போகல, போயிட்டு தின்னுகிட்டு அந்த பாத்திரத்தை அந்த அடுப்பங்கரையில கொண்டு வைக்கிறதுக்கு என்ன? அப்படியே கொண்டு எங்க கொண்டு போடுவாளோ தெரியாது. பஸ் வரைக்கும் அங்க கான் அடிச்ச உடனே சுவாத்த டப்பாயை கொண்டு வந்து போட்டு சீக்கிரம் தாருங்க, ரெடி ஆவே இல்லையான்னு கேட்பாளுவ.
அத நீ சாயங்காலமே இல்ல பார்த்து ரெடியா வச்சிருக்கணும். போ, சத்தம் போடாத, பிள்ளைகள் கொண்டு வந்து தரோம்.
ஆமா, சொல்லி இன்னும் அரை மணிக்கூர் ஆச்சு, உள்ள போனவோ போனதுதான், இன்னும் காணையில. ஏமா என்னம்மா சீக்கிரமா சாப்பாடுலாம் எடுத்து வை. பாத்தீங்களா பிள்ளைகளுக்கு எதிர்க்க வேலையை பாத்தீங்களா? என்ன எப்ப கழுவி எப்ப எல்லாத்தையும் எடுத்து வைக்க?
பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது கையை கட்டிட்டு நீ சும்மா இருந்து படம் பார்த்துட்டு இருப்பா. கடைசியில பிள்ளைகள் என்ன செய்யும்? அந்த ஆகல கொண்டு போவோம். சாயங்காலம் வந்த உடனே பிள்ளைகிட்ட பாத்திரத்தை வாங்கி கழுவி கமத்தி வச்சிருந்தேனாக்கி காலையில இப்படி கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்கணுமா?
எல்லாத்தையும் எனட்டையே சொல்லுங்க, வேற எனக்கு வேலையில பாருங்க. சரி, இவளாவது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டா, அவளை இன்னும் காணையிலேயே. எடி ஏம்மா, எனக்கு லஞ்ச் எல்லாம் எடுத்து வச்சுட்டேலா, கொண்டாங்க, நான் காலேஜ் போகணும். இட்டி, அவளுக்கு லஞ்ச் பேக் இன்னும் கொண்டு வரலட்டி. ஏம்மா, எனக்கு அப்ப இன்னும் எடுத்து வைக்கலையா? பஸ்ஸுக்கு நேரம் ஆயாச்சு, சீக்கிரம் தாருங்க.
நம்ம இனி இங்க நின்னோனாக்கி அவ்வளவுதான்.
கடவுளே, மணி 8. நான் இன்னைக்கு எப்ப எல்லாம் எடுத்து வைப்பேன்?
நீ கிளம்பிட்டியா அதுக்குள்ள? லேட்டி விட்டுட்டு போயிடாதட்டி, இப்ப வரேன்.
நீ எப்ப வா. எம்மா, என்ன நேரம் ஆச்சு, சோறு கொண்டு வாங்க.
எம்மா சீக்கிரம் எனக்கும்.
நீ உள்ளே இருந்துக்க, வரோம். என்னடி சீக்கிரம் கொண்டு போ.
எம்மா சீக்கிரம் கொண்டு வாருங்க.
என்ன கொண்டு ஓடு. எக்கா.
அம்மா நேத்துக்கு என்ன ஒரு 1000 ரூபாய் கேட்டோம்ல, 1000 ரூபாய் எங்க?
ரங்கநாயகி, ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் அந்த பிள்ளைகளை அனுப்பி வச்சுட்டு வரேன்னு. யாருக்கு 1000 ரூபாய் நாளைக்கு தரலாம், இல்ல அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு போ, என் கையில 5 பைசா கிடையாது.
நேத்துக்கே சொன்னேன்ல ஏமா என்ன ரெடி பண்ணாம இருக்கா?
எல்லாம் கடைசி நேரத்துல என் தலையில வந்து யாரும் கட்டி போட்டி. உங்க அப்பா கிட்ட போய் கேளு, இல்லைன்னா சாயங்காலம் வந்து உங்க அப்பா கிட்ட வாங்கி வை, எனக்கு 5 பைசா கிடையாது போ.
அம்மா என்ன வியானம்மா, சீக்கிரம் கொண்டு வாங்க, விளையாடாதுங்க.
அந்த பிள்ளை வாயே திறக்காம அவ பாட்டுக்கு சோறு வாங்கிட்டு போறா, நீங்க 1000 ரூபாய் தானே கேட்க தந்தா வச்சிருக்கா. போட்டி முதல்ல.
எல்லாம் அந்த நேரத்துக்கு வந்து கேக்கேது.
சரி, போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போ மக்களே. என்ன, வண்டியெல்லாம் அவசர அவசரமா வரும், கவனமா போகணும். என்ன, பொறுமையா போயிட்டு வா மக்களே.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
சோறெல்லாம் அள்ளி திங்கணும், என்ன, மிச்சம் வச்சுட்டு வரக்கூடாது. காலையில ஆனாலே ஒரே பரபரப்பு தான் பத்தியலக்கா. ஐயா, நீங்க நிக்கிறீங்களே, நான் மறந்துட்டேன் உங்களை அதுக்குள்ளால. ஆமா, என்னம்மா காலையிலே வந்திருக்கிறியா? காலையில இவ்வளவு சாப்பாடை வச்சு இவ்வளவு கிளப்பி விடுறது வரைக்கும் ஒரு பாடு ஆயிரும்பா. என்ன செய்யறதுக்கு? இன்னும் உங்க பிள்ளைல அவியலாட்டே சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு போக மாட்டாவளாக்கா? எங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்து வெளியே வைக்கிறதுக்கே இப்ப கேட்டு கேட்டு 5 நிமிஷத்துக்கு முன்ன கொண்டு தந்துருக்காளுவ. சரி இருங்க மக்கா. அந்த காலத்துல எல்லாம் நம்மளுக்கு விதவிதமாட்டு சாப்பாடா வச்சு தந்தாவ. சோறு ஒத்தைக்கு வடிச்சு வச்சிருப்பாவ. காலையில அந்த சோத்து கூட எழுவுல தண்ணியை ஊத்தி உப்பு போட்டு துவையல் தண்ணியை ஊத்தி அப்படியே சாப்பிட்டுட்டு போவோம். இதானே டிஃபனு. மதியத்துக்கு அதே போல எழுவுல துவையலை வச்சு கொண்டு போவோம். இல்லைனாக்கி வீட்டுட்டோடி உள்ள காய்கறியே ஒரு அவியல் என்னத்தையாவது வச்சுதான் கொண்டு போவோம். இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படியா? எப்பப்பப்பா, திங்கக்கிழமை லெமன் சோறுங்காவ, செவ்வாய்க்கிழமை முட்டை சோறுங்காவ, புதன்கிழமை சாம்பார் சோறுங்காவ, வியாழக்கிழமை ஃப்ரைட் ரைஸுங்காவ, வெள்ளிக்கிழமை ஆனா பருப்பு சாதம்னு கேட்காவ. கலர் கலரா வச்சு கொடுத்தாதானே பிள்ளைகள் சாப்பிடுவு. ஆமா, என்னத்தை சொல்லதுக்கு, காலமும் மாறி போச்சு. விதவிதமா யூடியூப்ல பாத்துக்கிட்டு நம்மள்ட்ட அதை வச்சுதா இதை வச்சுதான்னு கேட்காவ. ஏக்கா, நம்ம பிள்ளைகள் சாப்பிடிய பிள்ளைகள் தான். துவையலெல்லாம் அரைச்சி வீட்டுல கொடுத்தா சாப்பிடதானே செய்யுவு. இதே இது காலேஜுக்கெல்லாம் கொடுத்துட்டா மத்த பிள்ளைகளெல்லாம் நல்ல நல்ல அழகா விதவிதமா கொண்டு வருமா. அதுவே இதோட சாப்பாட்டை பார்த்துட்டு இதா செய்து தந்தாவ, வேற ஒன்னும் செய்ய தெரியாதா உங்க அம்மைக்குன்னு கேப்பாவ போல இருக்கு. அதனால இந்த பிள்ளைகள நம்மள போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. எனக்கு ஒருத்தன் கிடக்கான், இதுதான் செய்து தரணும்னு ஒத்த கால்ல நிப்பான். அம்மா கதை விட்டுட்டே நிக்கும் பாரு. நம்மளுக்கும் வீட்டுக்கு போகணும்ல, விஷயத்த சொல்லிட்டு போவோம். என்ன விஷயம்? ஏக்கா, நம்ம ராஜகுமாரி கலையரசிக பிள்ளைக்கு நாளைக்கு 28 ஃபங்க்ஷன் கொண்டாடி ஆகலாம்க்கா. ஐயா, ஆமா பத்தியா, நானும் மறந்துட்டேனே, வந்து சொல்லிட்டு போனாவ. அத என்னத்த கொடுக்குன்னு தெரியலக்கா. ஏக்கா, ஒரு துணி ஏதாவது எடுத்து கொடுத்தா போதும்லக்கா? ஆமா, ஒரு துணியை எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பவுடரு சோப்பு அப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கணும் பாத்துக்க. ஏக்கா, போகும்போது ஒரு வார்த்தை கூப்பிடுங்க எனக்கா. சரி ரங்கநாயகி, கூப்பிடு. ஆமா, காலையிலேயே வந்திருக்கிறிய, உங்க பிள்ளைகளெல்லாம் பள்ளியிடத்துக்கு விட்டாச்சோ? இன்னைக்கு என்ன பிள்ளைகளுக்கு ஸ்கூல் டேக்கா. பிள்ளைகளுக்கு பிரியாணி கொடுக்காவலாம் பள்ளியிடத்துல. அதனால பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் வீட்டுல வேண்டாமா, பள்ளியிடத்துல எங்களுக்கு தந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவிய பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கியாவ. அப்படியா? சரி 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 ரங்கநாயகி. சரிக்கா, நாங்க போயிட்டு வரட்டாப்போ.
நல்ல காலம், இந்த ஃபங்க்ஷன் எப்படி நான் மறந்தேன். இன்னைக்கு வள்ளிய கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கணும். முதல்ல என்னத்தையாவது சாப்பிடணும்ப்பா, தலை கிரு கிரு கிருன்னு வருது. கொஞ்சம் காப்பி தண்ணியாவது குடிச்சிட்டு நிக்கணும்.
கருப்பின் அழகு ஓஹோ, வெளுப்பின் அழகு ஓஹோ, புலரியிலே பனிமலையில் 17 அழகாட.
வள்ளி, உனக்கு ஒரு காரியம் தெரியுமா வள்ளி?
என்னத்தக்கா ஒரு காரியம் தெரியுமான்னு வந்து கேக்குறியா? என்ன விஷயம் சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
இருந்த ராஜகுமாரனுங்க பிள்ளைய நாளை பார்க்க போறவல்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு துணிமணி என்னத்தையும் அதை எடுத்து கொடுக்காண்டாமா?
ஆமாக்கா, எடுத்து கொடுக்கணும். ஏன்னா நீங்க இப்ப சொல்லில ஞாபகம் வருவு.
ஒரு 10 மணி போல கடை வரைக்கும் போயிட்டுருமா வள்ளி?
ஏக்கா, துணி எடுத்து கொடுக்கக்கா போறிய?
ஆமா, ஒரு துணியோ ரெண்டு சோப்பும் பவுடரும் வாங்கி கொடுக்கலாம்ல.
சரிக்கா, நீங்க அப்பா அது போல செய்யுங்க.
ஏன், நீ என்ன செய்ய போற?
நான் ஒரு 2 கிராம் போல அந்த பிள்ளை காப்பு கொடுக்கலாமான்னு பாக்கேன். ஃபர்ஸ்ட் பிள்ளைலாக்கா.
அப்படியா, அதுவும் சரிதான். அப்ப நானும் அவங்கள்ட்ட பைசா கேட்டு ஒரு 2 கிராம் காப்பு வாங்கி போடலாம் பத்தியா?
ஆமாக்கா, ஒரு 2 கிராமுக்கு காப்பு வாங்கி போட்டுட்டு ஒரு செட்டு துணியை எடுத்து கொடுப்போம்.
சரி வள்ளி, அதுவும் சரிதான். நம்ம என்ன என்னைக்குமா கொடுத்துட்டு இருக்கோம். சரி வள்ளி, நம்ம அப்போ போகும்போது எடுத்துருவோமா இல்ல இன்னைக்கு எடுப்போமா?
இனி கையோட எடுத்துட்டு வந்துருவோங்க்கா. எதுக்கு நாளைக்குன்னு நீட்டிட்டு போறோம்? நாளை பிறகு பார்த்து எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல என்ன செய்யுது? இன்னைக்கே போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவோங்க்கா. பொறுமையா நாளைக்கு ஆசுவாசமா கிளம்பி போலாம்ல.
சரி வள்ளி, அப்போ ஒரு 11 மணி போல போவோம். எனக்கு இப்ப ரங்கநாயகி வீடு வரைக்கும் போகணும் பாத்துக்க.
ரங்கநாயகி வீட்டுக்கு நீங்க என்னத்துக்கு போறியக்கா?
காலையிலேயே வந்தாலும் பாத்துக்க, நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் விட்டு போகணும்லக்கா, துணியும் சோப்பும் வாங்கி கொடுப்போமான்னு கேட்டாளுவ. நானும் போதும்னு சொன்னேன். சரி போற, இப்ப நம்ம காப்பெல்லாம் போட போறோம். அப்புறம் நம்மள்ட்ட துணி எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு அவிய ஒத்தைக்கு பெரிய இவிய கணக்கா காப்பு போட்டாவன்னுட்டு பேசுவாவ. அதனால நான் இப்படி விஷயத்த சொல்லி மாறி அவிய எதை எடுத்து கொடுக்காவளோ கொடுத்துட்டு போட்டு. எப்படிம்மா வள்ளி?
சரிதாங்க்கா, சொல்லது நல்லதுதான்க்கா. சரி, பிள்ளை சாப்பாடு கொடுக்கணும், நான் கொடுத்துட்டு வரேன். நீங்க போகும்போது ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லுங்கக்கா, போவோம்.
சரி வள்ளி.
காலையில வீட்டில் இருக்காம எங்க போனான்னு தெரியல.
என்னதானே தேடிட்டு இருக்கிறிய, எங்க போனாலோ தெரியலன்னு?
ஆமா, எங்க போனா நீ? காலையிலேயே உன்னை காணையில வீட்டில் எல்லா ரூம்லயும் தேடி பார்த்தேன்.
அது நாளைக்கு இந்த கலையரசி பிள்ளைக்க, அந்த சின்ன பிள்ளைக்கு நாளை பிள்ளை காண போறாவல்ல, அதான் என்னது வாங்கி கொடுக்கலான்னு பத்தா கால்டவே கேட்க போனேன்.
அவி ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போட்டு ஒரு 10,000 ரூபா தாரேன். நீ ஒரு 2 கிராமுக்கு போல ஒரு சின்ன காப்பு என்னத்தையாவது வாங்கி போடு.
ஒரு கிராமுக்கு விலை 5894 ரூபா. 2 கிராம் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கிடைக்குவாங்க.
10,000 ரூபாய்க்கு அப்போ கிடைக்காதோ?
எங்க கிடைக்கும்?
சரி, அப்போ ஒரு 6,000 ரூபா. 6,000 ரூபா போட்டாலும் 6 6 12. சரி, ஒரு 13,000 ரூபா தாரேன். நீ ஒரு நல்ல அழகான ஒரு காப்பு வாங்கி போடு.
பத்தக்காலே ஒரு துணி தான் எடுத்து கொடுக்காவ. நான் ஒரு துணியும் ஒரு பவுடரும் வாங்கி கொடுக்கேன். அங்கநாயகி ஏக்கா வாங்கக்கா.
நல்லா இருக்கிறீங்களா? இருங்க.
இனி போனோம், இருக்கக்கு நேரம் இல்ல.
என்னக்கா, இப்பதானே நம்ம பார்த்தோம், திடீர்னு வந்திருக்கிறியே, என்னக்கா விஷயத்த சொல்லுங்க. காலையில பயங்கர பிஸி பாத்துக்க. இந்த பிள்ளைகளை இப்ப காலேஜுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு.
பிள்ளைகள் என்ன படிக்காவ?
ரெண்டு வாரம் டாக்டருக்கு படிக்காவ.
அப்படியா? சரி சரி, நல்ல விஷயம். எங்க ஆசாரிபள்ளத்துலயா?
ஆமா, கிடைக்குவோ கிடைக்காதோன்னு நினைச்சு இங்கேயே கிடைச்சிட்டு. கூட உள்ள பிள்ளைகள் எல்லாம் தூரத்துல போய் படிக்காவ. கூட படிச்ச பிள்ளைகள ரெண்டு மூணு பேரு மெட்ராஸ் கோயம்புத்தூருக்கு போய் படிப்போம் வா வான்னு நல்லா கேட்டாளலாம். தூரத்துல பிள்ளைகளை விட்டுக்கிட்டு நம்ம குறைக்கு இங்கே இருந்து ஒவ்வொரு தடவையும் பார்க்கறதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய முடியுமா?
அதுவும் சரிதான். பக்கத்துல இருந்தனாக்கி பிள்ளைகள் நம்ம கண்ணு முன்னாலே வளர்ந்துரும்.
தூரத்துல போய் நின்று படிச்சாதானே கொஞ்சம் வேற பழக்க வழக்கங்கள் எல்லாம் பழக முடியும். என்னக்கா நான் சொல்லியது? சரி, அதெல்லாம் அவரவர் விருப்பம், நம்ம என்னத்த சொல்லதுக்கு. எனக்கு என் பிள்ளைகள் ரெண்டு என் கண்ணு முன்னாலே இருக்கணும்ட்டு ஆசை. பக்கத்துலயே கிடைச்சிட்டு அதான் இங்க போயிட்டு இருக்காள்வ. என் வந்த விஷயத்த மறந்துட்டேன் பத்தியா? கடைக்கு போகணும்னு தானே கூப்பிட வந்துருக்கிறியா? ஆமா, நீ காலையில துணி எடுத்து கொடுத்தா போதுமான்னு கேட்டா பத்தியா? அப்ப நானும் துணி எடுத்து கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். இப்ப வள்ளிய வார வழியில பார்த்தனா, அவ சொல்லியா, முத பிள்ளை இல்லையாக்கா, சரி ஒரு 2 கிராம் போல ஒரு நகையை வாங்கி கொடுத்துருவோம், ஒரு செட்டு துணியை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியா பாத்துக்க. அதனால சரி நானும் அப்படியே செய்திடலான்னு முடிவெடுத்துட்டேன். அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் பாத்துக்க. ஏக்கா, ஒரு செட்டு துணியும் ஒரு பவுடரும் வாங்கி கொடுத்தா போதும்லாக்கா? போதும் போதும், தாராளம் போதும். இல்ல நீ வந்து என்கிட்ட கேட்கும் போது நானும் துணி எடுத்து கொடுப்பேன்னு சொன்னேன் பாத்தியா? அப்புறம் திடீர்னு இந்த அக்கா காப்பு போட்டாவளேன்ட்டு நீ நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அது சரிதான். பிள்ளை 1 கிராம் 2 கிராமுக்கு நகையை கொடுத்தா ஒரு நகை எட்டாவது கிடந்துவிடும்.
சும்மா இருங்க, நகை என்ன விலை விக்குது? பயங்கர விலை தான், டெய்லி ஏறிட்டே இருக்கு. நானும் குறையும் என் பிள்ளைகளுக்கு சில பல நகை நட்டெல்லாம் எடுத்து வைக்கலான்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்க சரி, நான் எப்ப கிளம்பட்டா? ஒரு 11 மணி போல கடைக்கு போகணும் பாத்துக்க.
ஏட்டி, அப்ப நீயும் கையோட ஒரு நகையே கொடுத்துரு.
சரி, அப்போ ஒரு 15,000 ரூபாயா தாங்க, நல்லதா பார்த்து வாங்கி கொடுக்கேன். அப்ப நீங்களும் நகையா கொடுக்குறிய? ஆமாக்கா, அப்ப நாங்களும் நகையே கொடுத்துறியோம். நீங்க போகும்போது சொல்லுங்க. 11 மணிக்கா போறியா? ஆமா, 11 மணிக்கு போல போனோன்னைக்கு ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்துடலாம் பத்தியா? சரி, வந்துரு, நான் போறேன்னா. வர வந்து நீட்டையும் சொல்லணும்னா சொல்லிரு. சரி அக்கா, தாரதே தாரிய, எனக்கு கொஞ்சம் பைசா தாருங்க. நானே எத்தனை நாள் தான் இந்த ஒரே கம்மலே போட்டுட்டு கிடப்பேன். நானும் ஒரு 2 கிராம் கம்மல் வாங்கி போட்டுட்டு வரேன்.
எனக்கே கம்மல் போதும், அதை அத்து போகும்போது பார்ப்போம்.
சரியான ஆளுதான், நம்மளுக்குன்னா 5 பைசா வெளியே வராது.